Aathma Prakash YouTube channel நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். நல்ல ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை வந்து சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். இன்னைக்கு ஜீவனாடி நான் முதல் முறை பயன்படுத்தும் போது என்ன அனுபவங்கள் என் வாழ்க்கையில் ஏற்பட்டது. எல்லா நேரங்களுமே இந்த ஜீவனாடின்னு சொல்லக்கூடிய அந்த அற்புதமான அந்த சித்தர்கள் சொல்லக்கூடிய அந்த பரிபாஷை என் வாழ்க்கையில் நிறைய அற்புதங்கள் நிகழ்த்திருக்கு. என் வாழ்க்கையில் மட்டும் இல்லை, என்னை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்களுடைய வாழ்க்கையிலும் அது தினந்தோறும் அற்புதங்கள் செய்து கொண்டு தான் இருக்கு. சரி, இன்னைக்கு நம்ம வீடியோ தொகுப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம மருதமலை அடிவாரத்தில் நம்முடைய கதிரேசன் ஐயா தியான பீடம் கட்டடம் ஒன்று கட்டிகிட்ருக்கோம். அதுக்கான வேலைகள் ஆரம்பிக்க போகிறோம். உங்களால் முடிந்த அளவுக்கு நிதியுதவியோ பொருளுதவியோ செய்யுமாறு அன்போடு நான் கேட்டுக்கிறேன். கீழே மோர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதில் Google Pay number இருக்குது, அக்கௌண்ட் நம்பர் இருக்குது. விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் மட்டும் உங்களுடைய பங்களிப்புகள் கொடுத்தால் சந்தோஷமாக இருக்கும். எல்லாருக்கும் இறைவனுடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கட்டும். ஆட்டோமேட்டிக் ரைட்டிங், ஆவிகள் கூட பேசுறது, அமானுஷ்யமான நிகழ்வுகள், இதுதான் என்னுடைய வாழ்க்கையுடைய போக்கு போய்கிட்டே இருந்தது. ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் திருப்பு முனையாக இருந்தது, நான் பட்டீஸ்வரன் கோவிலில் எப்போதுமே உட்கார்ந்து மெடிடேஷன் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு என்றைக்குமே கிடைக்கும். ஏன்னா அங்கே கோரக்கர் வந்து தவம் செய்த அந்த இடம் அங்கே இருக்குது. மகான் கோரக்கர் அவர்கள் தவம் செய்த அந்த இடம் அங்கே இன்றைக்கும் இருக்குது. இன்றைக்கும் நீங்கள் போனால், பட்டீஸ்வரன் கோவிலுக்கு போனால் இன்றைக்கும் நீங்கள் அதை தரிசனம் பண்ணலாம், மெடிடேஷன் பண்ணலாம். அந்த இடத்துல உட்காந்து ஒரு நாள் நான் கண்ணை மூடி உட்காந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு ஆச்சரியம், இனம் புரியாத ஒரு ஆற்றல், இனம் புரியாத என்னுடைய மனதில் ஒரு சந்தோஷம், பரவச நிலை. எனக்கு என்னுடைய மனதுக்குள்ளே ஏதோ ஒரு உள்ளுணர்வு எனக்கு சொல்லிக்கிட்டே இருக்கு. மேலே இருந்து ஒரு வில்வ காய் வந்து உனக்காக கீழே விழுகும், கீழே விழுகும்னு சொல்லிக்கிட்டே இருக்கு. நான் அதை பெருசாக எடுத்துக்கவே இல்லை. மறுபடியும் கண்ணை மூடி உட்காந்து நான் தியானம் பண்ணதை ஆரம்பிக்கிறேன். மறுபடியும் மறுபடியும் அந்த எண்ணங்கள் எனக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கு. இல்லை, உனக்கு அந்த வில்வ காய் மேலே விழுகும், வில்வ காய் மேலே விழுகும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கு. நான் அதை பெருசாக எடுத்துக்க மறுபடியும் தியானம் பண்ணுறேன். ஆனால் மறுபடியும் மறுபடியும் அந்த குரல் என்னுடைய மனதில் ஒலிச்சுக்கிட்டே இருக்கு. அது ரொம்ப சத்தமாக வந்து வர ஆரம்பிக்குது. நான் கண்ணை மூடி கோரக்கரையாவுடைய தவம் செய்த அந்த இடத்த பார்க்குறேன். மேலே அண்ணாந்து பார்த்தா அந்த வில்வ மரம் இருக்குது. எப்படி காய் விழுகும், காற்று அடிக்கல, ஒன்றும் அடிக்கல, எப்படி விழுகும் அப்படின்ட்டு யோசிச்சுக்கிட்டு மறுபடியும் கண்ணை மூடுறேன். மறுபடியும் அந்த குரல் வந்துக்கிட்டே இருக்கு. எனக்கு அது ரொம்ப என்னமோ ஒரு ஒரு மாற்றம், ஒரு பரவச நிலை. என்னோட உடம்பெல்லாம் அப்படியே, உடம்புல இருக்கக்கூடிய அந்த முடியெல்லாம் அப்படியே எந்திரிச்சு நிற்குது. எனக்குள்ள அப்படி ஒரு பரவச நிலை. அந்த நாள் எனக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு நாள்னு கூட நான் சொல்லலாம். எந்திரிக்க முயற்சி பண்ணுறேன், பட்டுன்னு கீழே ஒரு இடத்துல விழுந்ததுங்க அந்த வில்வம். அந்த காய் விழுந்து ஜம்ப் பண்ணி என் மடியில வந்து விழுகுதுங்க.
அந்த வில்வக்காயை எடுத்துட்டு என்னடா இது ஆச்சரியமா இருக்கே அப்படின்ற. எப்போதுமே சில ஆச்சரியங்கள் நம்மளை யோசிக்க விடாது இல்லையா? இது உங்களுக்கும் சில நாட்கள் நடந்திருக்கும். நீங்கள் ஏதோ நினச்சிக்கிட்டே இருப்பீங்க, அந்த நபர் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த பிரபஞ்சம் என்ன அலைகள் மூலியமாக செயல்படுத்துன்னு சொல்றத என்னால் உணர முடிஞ்சது. அங்க இருக்கக்கூடிய அந்த கோரக்கர் தன்னுடைய அந்த ஆசீர்வாதத்தை எனக்கு கொடுக்குறார் அப்படின்னு சொல்றத என்னால் மனப்பூர்வமா என்னால் உணர முடிஞ்சது. அப்புறம் நான் அந்த வில்வக்காயை எடுத்துட்டு அங்கிருந்து சாமியை கும்பிட்டு தரிசனம் பண்ணிட்டு வரேன். வீட்டுக்கும் போயிட்டு அந்த வில்வக்காய் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம், இது சாப்பிட்றதா இல்லை என்ன பண்ணுறது அப்படின்னு எனக்குள்ள ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு கன்ஃபியூஷனாகவே இருந்தது. நான் என்னுடைய தெரிஞ்ச நண்பர்கிட்ட கேட்டேன், இல்லைங்க வில்வக்காய் வந்து பொதுவாக விபூதி போட்டு வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணுவாங்க, சாப்பிட்டு பாருங்க ரொம்ப புளிப்பாக இருக்குங்க அப்படின்றாங்க. சரி இதை சாப்பிட்லாமா வேண்டாமா அப்படின்ட்டு எனக்குள்ள ஒரு கன்ஃபியூஷன். சரி பூஜை அறையில் கொண்டு போய் வச்சுட்டு நான் என்னுடைய வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறேன். சாயந்தரம் ஒரு முக்கியமான ஒரு நபரை போய் நான் சந்திக்கிறேன். சந்திச்சுட்டு அங்கேருந்து வீட்டுக்கு திரும்பி வந்துக்கிட்டு இருக்கேன். வீட்டுக்கு திரும்பி வந்துக்கிட்டு இருக்கும்போது என்னுடைய பைக் வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்குதுங்க. எனக்கு பின்னாடி யாரோ உட்கார்ந்துக்கிட்டு என் கூட பயணிக்கிற மாதிரியான ஒரு உணர்வு எனக்கு ஏற்படுது. நான் ரொம்ப ஸ்பீடாக போக முயற்சி பண்ணுறேன். ஒரு வெயிட் வச்சா நம்மளுக்கு எப்படி இருக்குங்க, ஒரு வெயிட் வச்சா நம்மளுக்கு எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு உணர்வு எனக்கு தொடர்ந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. தொடர்ந்து எனக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. அப்பதான் ஒரு விஷயத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன். என்னமோ இந்த கோயிலுக்கு நம்ம போய் நம்ம தியானம் பண்ணதுக்கப்புறம் இந்த வில்வம் கிடைச்சதுக்கப்புறம் என்னமோ நம்ம கூட யாரும் ஒருத்தங்க இருக்கிற மாதிரியும் யாரும் நம்ம கிட்ட பேசுற மாதிரியும் தோணுதே அப்படின்ட்டு ஐயா கிட்ட, அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்கிட்ட போய் உட்கார்ந்து தியானம் பண்ண ஆரம்பிக்கிறேன். ஐயா என்னங்க ஐயா எனக்கு உணர்த்துங்க அப்படின்ற. அப்பதான் சொல்றாரு, உனக்கு சில அதிசயங்கள் நடக்க போகுது அப்படின்னாரு. என்ன அதிசயம், அப்படி என்ன எனக்கு நடக்க போகுது, சரி பார்ப்போம் அப்படின்னு ஒரு வாரம், 10 நாள், ஒரு மாசம், 2 மாசம் ஆச்சு. 3வது மாசம் 2 நாள் கழிச்சு எனக்கு இந்த சம்பவம் நடக்குங்க. அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அமாவாசை நாளுங்க. அன்னைக்கு வந்து ஒரு அமாவாசை நாளுங்க. அந்த நாள்ல வந்து ஒரு அதிசயம் நடக்குதுங்க. என்ன அதிசயம்னா, நான் எந்த பேப்பரை பார்த்தாலும் எந்த ஒரு செவரை பார்த்தாலும் அங்க எழுத்துக்கள் நமச்சிவாய அப்படின்னு சொல்லக்கூடிய எழுத்துக்கள், சிவாய நமன்னு சொல்லக்கூடிய எழுத்து தலைகீழாகவே தெரியுதுங்க. தலைகீழா தலைகீழா தலைகீழாவே தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு. எனக்கு அது இனம் புரியாத ஒரு சந்தோஷம். அப்புறம் நிறைய நண்பர்கள்கிட்ட நம்ம வாட்ஸ்அப் குழு 2019 பயணிச்சவங்களுக்கு தெரியும், நிறைய பேருக்கு அந்த வாட்ஸ்அப்ல எனக்கு அந்த எழுத்துக்கள் வர ஆரம்பிச்சதுங்க. அவங்களுடைய கேள்விகளுக்கான பதில் எனக்கு அந்த வாட்ஸ்அப் டைப்பிங்லேயே எனக்கு வந்து வர ஆரம்பிச்சது. என்ன அறியாமே நிறைய கருத்துக்கள், என்னுடைய மூளைக்கு சொல்லக்கூடாத நிறைய தகவல்களை எனக்கு நானே, எனக்கு யாரோ கைட் பண்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் தான் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டேன். ஜீவனாடி என்கின்ற ஒரு விஷயம் என்னுடைய ஜீவன், என்னுடைய ஆத்மா மூலியமாக அவர்கள் பேசுறாங்க, நான் பேசல அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டேன். நிறைய அற்புதமான நிறைய தகவல்களை, நிறைய சித்த பெருமக்களுடைய விஷயங்களை என்னால இயற்கையாகவே தெரிஞ்சுக்க முடிஞ்சுது.
அதை சில நேரங்கள்ல நிறைய பேர் கேட்பாங்க, சார் நீங்க நாடியெல்லாம் எடுத்து படிக்கவே இல்லை, எப்படி சொன்னீங்கன்னு. நாடி எடுத்து படிக்கணும்னு அவசியமே இல்லையே. ஓலைச்சுவடிகளை தான் படிச்சு ஜீவநாடி சொல்லணும்னு என்ன அவசியம் என்ன இருக்கு? அப்பதான் நிறைய பேருக்கு புரியறதே இல்லை. என் கூட பயணிக்கிறவங்க இன்னைக்கும் சில பேருக்கும் புரியாது. ஏன்னா சில விஷயங்களை சித்தர்கள் ரொம்ப சூட்சமமா வச்சிருக்காங்க. எனக்கு கொடுத்த கட்டளை என்ன அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்கள் என்னன்னா, பணத்துக்காகவோ புகழுக்காகவோ நீ என்னை தொடர்பு கொண்டா அடுத்த க்ஷணமே என்னுடைய தொடர்பு உனக்கு கிடைக்காதுன்னு சொன்னவர் அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்கள். கதிரேசன் ஐயாவை பத்தி பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் ஓம் கதிரேசன் ஐயா நமக அப்படின்னு இந்த வீடியோ பார்க்கும் போதே சொல்லுங்க. மனம் அப்படியே ஒரு நிலை அமைதியாகிறத நீங்க ஃபீல் பண்ண முடியும். அவருடைய புகைப்படத்தை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. அந்த கண்ணு பேசுங்க, அந்த கண் அசையும். ஒண்ணு இல்லை, இந்த வீடியோ பார்க்குறவங்க கதிரேசன் ஐயாவுடைய புகைப்படம் கூகுளில் போயிட்டு மகான் கதிரேசன் ஐயான்னு போட்டான்னு வந்துடும். இல்லை யாருக்காவது வேணுமோ நம்ம குழுவில் கூட இருக்கு, இல்லை எனக்கு கூட வாட்ஸ்அப் பண்ணுங்க, நான் அனுப்பிச்சு விட்றேன். நீங்கள் அந்த புகைப்படத்தை ஒரு சாயந்தர நேரத்தில் பாருங்க, இல்லை எப்போ பார்த்தோன்னா அந்த புகைப்படத்தை கொஞ்சம் உத்து அந்த கண்ணை மட்டும் பாருங்களேன், அந்த கண்ணு அசையிறது உங்களுக்கு தெரியும். அவர் எண்ணற்ற அற்புதங்கள் செஞ்சிருக்கார். இன்னைக்கும் நாடிகள் மூலியமாக, டெலிபதி மூலியமாக இன்னைக்கும் தொடர்பு கொண்டு பேசுறார். அவரோட அந்த பேசுறேன்னு சொல்லக்கூடிய இந்த வாய்ப்பு என் வாழ்க்கையில கிடைச்ச அற்புதமான விஷயங்கள்ங்க. ஒருத்தங்களுக்கு ரொம்ப நாளா குழந்தை வரம் தள்ளி போய்கிட்டே இருக்கு, என்ன பண்றது அப்படின்னு நான் ஒரு முறை நாடி எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறேன். நாடி அப்படின்னா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா பெரிய ஓலைச்சுவடி நான் வச்சுட்டு உட்காந்துருப்பேன் அப்படிலாம் இல்லை. அன்னைக்கு வந்த தினத்தந்தியோடைய பேப்பர், அந்த பேப்பரை விரிச்சு படிக்கிற அந்த பேப்பர்லாம் எனக்கு சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, மடியில் தவள குழந்தை கிடைக்கும், என் குரு பிச்சை சித்தர் மூலியமாக கிடைக்கும் அப்படின்னு சொல் வந்தவருக்கு அப்படின்றார் அதுல. அப்ப சொல்றேன், கண்டிப்பா உங்களுக்கு சந்தான பாக்கியம் இருக்கு, கவலைப்படாதீங்க, உங்களுக்கு குழந்தை பிறக்கும். எப்ப பிறக்கும்? எப்போ நீங்க உங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு திரும்ப வரீங்களோ அந்த குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்த நாள்ல இருந்து கருத்தரிக்க அதுக்கான முயற்சிகள் எடுத்தீங்கன்னா நடக்கும் அப்படின்னு. அதே மாதிரி நடந்தது. இன்னைக்கு அவங்களுக்கு குழந்தை தவழ்ந்து அவங்க வீட்டுல தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்குது. என்ன சொல்றது, அதாவது சில நேரங்களில் சில விஷயங்கள் ஆச்சரியமாக இருந்தாலும் சில நேரங்கள் அந்த விஷயங்கள் வியப்புத்தக்க விஷயங்களாக என் வாழ்க்கையில் நடந்திருக்கு. நிறைய நேரங்கள்லங்க. இப்போ ஒருத்தருக்கு ரொம்ப நாளா வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர்கிட்ட கொடுத்த பணம் வரல. அப்போ ஒரு நாள் நான் அவர்கிட்ட சொல்றேன், ஐயா நீங்க என்ன பண்றீங்கன்னா போயிட்டு பைரவருக்கு போய் சிகப்புத்திரியில விளக்கு போட்டுட்டு வாங்க, எனக்கு வந்து அதை சொல்றாங்க, நீங்க போயிட்டு வாங்கன்னு சொல்றேன். அவங்க அங்கே போய் விளக்கு அந்த திரிக்கு விளக்கு போட்டதுக்கப்புறம் நான் தூங்கிட்டு இருக்கேன். என் கனவுல வந்து சொல்றாரு, ஐயா அவனுக்கு இனி 2 மாதத்தில் அந்த பணத்தில் இருக்கக்கூடிய ஒரு பங்கு வந்து சேரும் என்று சொல் அப்படின்ட்டு போயிட்டாரு.
இது யாருக்கு சொன்னாருன்னு எனக்கு, ஏன்னா அவரை அதுக்கப்புறம் நான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி அவருக்கு சொல்கிறேன், இந்த மாதிரி நிறைய பேருக்கு சில விஷயங்கள் சொல்றேன், ஞாபகம் வச்சுக்க முடியாது இல்லைங்களா. ஐயா வந்து சொல்லிட்டு போயிட்டார். இது யாருக்கு இதை கூப்பிட்டு சொல்ல, கரெக்டாக ஒரு வாட்ஸ்அப் காலில் வராருங்க. நான் கட் பண்ணி வரேன். பொதுவாக வாட்ஸ்அப் கால் எடுக்கிறது இல்லை, நார்மல் காலில் வராரு. நார்மல் காலில் வந்து நான் சொல்கிறேன், ஐயா உங்களுக்கு வந்து ஒரு பங்கு உங்களுக்கு வரும்னு. ஐயா நான் பணம் வாங்கிட்டு தான் உங்களுக்கு கூப்பிட்றேன் அப்படின்றாரு. எப்படி ஆச்சரியங்கள் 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 தான். இன்னைக்கும் உங்களுடைய மனதில் எனக்கு ஒரு அன்பு இருக்குன்னா அது அவர் போட்ட பிச்சை தான். இன்னைக்கும் கதிரேசன் ஐயாவை மனதார பிரார்த்தனை செய்கிறீங்கன்னா அந்த பிரார்த்தனையில ஒரு பங்கு என்னுடைய பிரார்த்தனை இருக்குன்னு நீங்கள் எல்லாரும் மனதில் கவனமாக வச்சுக்கணும். இந்த மாதிரி ஜீவநாடியில நிறைய அற்புதங்கள் வந்திருக்குங்க. அற்புதமான பல தகவல்களுங்க. ஒருத்தருக்கு இஎன்டி ப்ராப்ளம், அந்த இஎன்டி ப்ராப்ளம் வந்து அவங்களுக்கு பெரிய பிரச்சனை கொடுக்கும், சர்ஜரிக்கு போகும்னு நான் சொல்கிறேன். அவங்க போய் நான் டாக்டர்கிட்ட போயிட்டு நான் இஎன்டி எல்லாம் பார்த்துட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றாங்க. இல்லை உங்களுக்கு வரப்போகுது, நீங்கள் கொஞ்ச நாளைக்கு வந்து எதையும் வந்து கடினமாக கடிக்காமல் பார்த்துக்கோங்க அப்படின்றது. அவங்களுக்கு கடினமாக கடிக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருக்குது. அன்னைக்கு கரெக்டாக கரும்பு கடிச்சிருக்காங்க. இஎன்டி ப்ராப்ளம் வந்து ஆப்ரேஷன் பண்ணி தையல் போட்டிருக்கு. அப்போது இது எல்லாமே முன்கூட்டியே சித்தர்கள் நம்மளுக்கு சொல்கிறாங்க. அற்புத மகான் முன்கூட்டியே சொல்கிறாங்க. எப்பவுமே எனக்கு இட்ட கட்டளை என்னன்னா, யாருக்கும் அப்பாயின்மெண்ட் கொடுக்கக்கூடாது, யாருக்கிட்டையும் பணம் வாங்கக்கூடாது, யாருக்கும் பரிகாரம் சொல்லக்கூடாது, தேவையில்லாமல் நான் அவங்க சொல்றதை விட நான் ஒரு பங்கு எங்கேயும் சொல்லக்கூடாது. நீ ரொம்ப பந்தாவாகவும் மனதில் வச்சுக்கூடாது. ஏன்னா எனக்கும் ஒன்றும் தெரியாது. உண்மை பிரபஞ்ச ரகசியம் எனக்கு என்ன தெரியும்? நான் கடவுளா? நானும் சாதாரண நபர். நான் ஏதோ ஒரு பிரிவில் எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு புண்ணியம் செஞ்சிருக்கேன். அந்த புண்ணியத்தினால எனக்கு இந்த ஒரு அனுகிரகம் கிடைச்சிருக்கு, அவ்வளோதான். இதுதான் விஷயம். இதை வந்து உண்மை ஒத்துக்கணும், ஃபேக்ட் என்னைக்குமே ஒத்துக்கணும். யதார்த்தமான விஷயத்தை என்னைக்கும் பேசுறது ரொம்ப நல்லது நண்பர்களே. அப்படி இப்படி அதெல்லாம் சொல்ல விருப்பம் இல்லை. சரி, இப்போ இந்த வீடியோ பேசுறதுக்கு முன்னாடி நான் ஜீவனாடில் எனக்கு சொன்ன தகவல்களை சொல்லிடுறேன். இன்னைக்கு சில பேருக்கு சில விஷயங்கள் நடக்கும்னு சொல்லியிருக்காரு. என்னன்னா, இன்னைக்கு சில பேருக்கு வந்து ரொம்ப மனம் குறவு மாதிரி தேவையில்லாம பயப்படுறது, மனம் ரொம்ப பதட்டமா, எதுக்கு லோன் கட்டுறதுக்கும் அதே மாதிரி காசு சம்பந்தப்பட்ட பணம் இன்னைக்கு இருக்கும். அதே மாதிரி இன்னைக்கு பெரும்பாலான வீட்டில் சமையலுக்கு என்ன பண்றதுனே தெரியாம சமையல் பண்ணக்கூடிய தாய்மார்கள் குழம்புவாங்க. இன்னைக்கு வீட்டுல தேவையில்லாம பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் சண்டை சச்சரவுகள் இன்னைக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கும் போது வாழைத்தண்டு, வாழைக்காய், வாழைப்பூ, கீரை, இந்த மாதிரி சூப்போ பொரியலோ சாப்பிட்டுட்டு இருப்பாங்கன்னு சொல்லியிருக்காரு.
பார்ப்போம், அவருடைய அற்புதங்கள் தினம் தினம் நடந்துட்டு தானே இருக்கு. அதனால் எனக்கு ஜீவநாடியோட தொடர்பு எனக்கு இப்படி தான் நடந்தது, இப்படி தான் எனக்கு கிடைச்சிது. அதனால் விரிவாக்கமாக இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். நிறைய நண்பர்கள் புரிந்து கொள்ளணும். அதே மாதிரி யதார்த்தமான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு நம்ம எல்லாரும் எல்லா நேரங்களும் முயற்சி செய்யணும்னு சொல்கிறது தான் என்னுடைய தீர்க்கமான ஆழமான ஒரு கருத்து. தொடர்ந்து இன்னொரு சந்தர்ப்பத்தில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம்.